அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை அரிசி மாவு வச்சு வெறும் 10 நிமிஷத்தில் ஈவினிங் டைமுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து இந்த சைஸ் கப்பில் வந்து நான் இன்றைக்கி 1.5 கப்பு வந்து ரவை அதை வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கூடவே அதே சைஸ் கப்லேயே வந்து அரை கப் வந்து அரிசி மாவு அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அரிசி மாவு, கடலை மாவு, ரவை இந்த மூணுமே வந்து நல்லா பைண்டாகி வரணும். கலந்துக்கோங்க. இது வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்நாக், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஜஸ்ட்டு வெறும் 10 நிமிஷம் தான் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போ இந்த மூணுமே நல்லா சேர்கிற மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். அதே சைஸ் கப்லேயே வந்து அரை கப் வந்து தயிர், நல்ல கெட்டியான தயிர், புளிக்காத தயிர், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிரோடு இது எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. நம்ம அப்புறமா தான் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்ப்போம். ஃபஸ்ட்டு தயிரோட மட்டும் எல்லாம் சேர்கிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிரோட எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு. இப்போ இதோட கூடவே நல்லா ஒரு துண்டு ஃபுல்லாக இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி சேர்த்தா இன்னும் நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இல்லாதனால சேர்க்கலை. நீங்கள் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்க்குறேன். பட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நல்லா சூடான எண்ணெய் கூட நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும், கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெண்ணெய் சேர்த்துருக்கோம், வெண்ணெயும் வந்து நல்லா பைண்ட் ஆகணும். உப்பு, பெருங்காயம் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியாக நம்ம இதை வந்து கலந்து எடுக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பேட்சஸில் ஆட் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியை நம்ம வந்து கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ரவை சேர்த்தனால நல்லா ஒரு 15 நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் ஆகிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சி வந்து நல்லா இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். ரவை ஊற ஊற நல்லா திக்காகும். இந்த அளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி பாருங்கள். கையில் வந்து நீங்கள் சின்னதாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக அப்படி உருட்டி பாருங்கள். நல்லா கையில் இந்த மாதிரி உருட்டை வரணும். இப்படி உருட்டை வந்தாலே அது வந்து சரியான பக்குவம் தான்.
கையில் வந்து ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், அதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உருட்டி இந்த மாதிரி நம்ம ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து சின்ன சின்னதாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு தடவை உருட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளேட்டில் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அழகாக அப்புறமா நம்ம எப்படி பொரிச்சு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், எல்லா மாவுக்குமே நம்ம உருண்டைகள் உருட்டி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்செடுக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு உருண்டைகளாக போட்டு நம்ம வந்து பொரிச்செடுக்க வேண்டியதான். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிடுங்க. ஏன்னா நம்ம ரவை சேர்த்து பண்ணனால ரவை நல்லா வெந்து வரணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2-3 பேட்சஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே மெதுவாக நீங்கள் கரண்டியை வச்சு அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், நம்மளோட பக்கோடா சூப்பராக ரெடியாக எடுத்து இப்போ அதை வந்து நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரௌனிஷாக கிறிஸ்பியாக சூப்பராக ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இன்ஸ்டன்ட் ரவா பக்கோடா கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா அரிசி மாவு இருந்ததுன்னா நீங்கள் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.